ஹலோ வியூவர்ஸ், இதுதான் உங்கள் சட்டம் யாருக்காக சேனல். நம்ம தளபதி அண்ட் தவெக கட்சி தலைவருமான விஜய் அவங்க வந்து டிசம்பர் 5 அன்னைக்கு ஒரு ரோட் ஷோ, அதாவது வாகன பேரணி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான்லாம் போட்டு அதுக்கான நிறையா மனுக்களை வந்து உரிய அதிகாரிகளுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த பெர்மிஷன் வந்து நம்ம டிஏஜினால கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் தோணலாம், இந்த மாதிரி ரேலி கண்டக்ட் பண்ணுறதுலாம் அவங்க அவங்களோட ஓன் ரைட் தானே, இதுக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கணும். இதை பற்றின பேசுகிற செக்ஷன் தான் செக்ஷன் 144 ஆஃப் சிஆர்பிசி. இப்போ சிஆர்பிசி வந்து பிஎன்எஸ்எஸ்னால ரீப்ளேஸ் பண்ணிடுச்சுல. ஸோ இப்போ வந்து செக்ஷன் 163 ஆஃப் bnss தான் இதை பற்றி டீல் பண்ணிட்டு வருது. இதன்படி எந்த ஒரு ஆக்ஷன் இருக்கட்டும் இல்லை அசம்பிளியாக இருக்கட்டும், இது வந்து பப்ளிக் சேஃப்டிக்கு வந்து ஒரு அபாயத்தை ஏற்படுத்தினாலோ பப்ளிக் டிரான்குலிட்டியை அழிக்கிற விதத்தில் இருந்தாலோ இந்த சமயத்தில் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த பெர்மிஷன் வந்து கேன்சல் பண்ண முடியும். ஓகே, இன்னொரு டவுட் நம்மளுக்கு வரலாம். இங்கே வந்து டிஏஜி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தானே வராங்க, போலீஸ்னாலே இந்த பெர்மிஷன் கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு டவுட் இருந்துச்சுன்னா போலீஸ்னாலையும் கண்டிப்பாக பண்ண முடியும். இதுக்கு வந்து பவர் கொடுக்கக்கூடிய ஆக்ட் தான் இந்த போலீஸ் ஆக்ட் 1861 செக்ஷன் 30 தான் இதுக்கான பவர் வந்து போலீஸ்க்கு கொடுக்குது. இப்போ நம்மளோட டிஏஜியும் இந்த ரீசன் தான் கொடுக்குறாங்க. அதாவது இந்த மாதிரி ரேலி கண்டக்ட் பண்ணாங்கன்னா இது வந்து பப்ளிக் சேஃப்டிக்கு வந்து ரொம்பவே வந்து அபாயத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது. அது வேறு இல்லாமல் இந்த ரோடு வேறு குறுகலாக இருக்குது. தளபதி விஜய் அப்படி சொல்லும் போதே நிறையா ஃபேன் பேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா ரீசன்ஸ்லாம் கொடுத்துட்டு வராங்க. பட் இதுதான் உண்மையான ரீசனான்னு சொல்லி அவங்களுக்கும் அண்ட் அரசியல் பின்னணிக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் செய்யுங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் செஞ்சுருங்க. Thank you.